இங்கு பெண்டிங் மட்டும் சூதாட்டம் நடப்பதில்லை. கணிப்புகள் மட்டும். கேரளா லாட்டரி is bending மட்டும் சூதாட்டம் நடப்பதில்லை. கேரளா மாநிலத்துக்கு மட்டும் பொருந்தும். இங்கே கொடுக்கப்பட்ட கணிப்புகள் அனைத்தும் முற்றிலும் கேரளாவுக்கு மட்டும். Na Tamil lottery.
Hello friends, Kerala lottery KN 655 north Tamil lottery 25/5/2024. Friends, அதுக்கு முன்னால் நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது நம்ம நேற்றே சொன்னோம், கண்டிப்பாக நம்ம வந்து வெற்றி நம்பர் ரெகுலராக வந்து நம்ம சேனலை வந்து ரெகுலராக நீங்கள் வாட்ச் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து வெற்றி நம்பர் எடுத்துருவோம் சொன்னோம். அந்த மாதிரி நம்ம இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நம்ம 24ஆம் தேதி கெஸிங்கை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் நம்மளுக்கு செட் ஆகல. ஆல் போர்டில் நம்ம வந்து வெற்றியோ தோல்வியோ ஒரு நம்பர் தான் நம்ம எப்பயுமே தருவோம்னு சொல்லிட்டோம். ஆனால் வந்து இந்த ஒரு நம்பர்னால உங்களுக்கு வந்து பலன் எப்படி கிடைக்கும்னு கேட்டேன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பலன் கிடைக்கும், கிடைக்காம கிடைக்கலன்னு சொல்லலை. ஆனால் வந்து நீங்கள் ரெகுலராக வந்து இந்த ஒரு நம்பரை மட்டும் நீங்கள் எப்பயுமே இந்த ஆல் போர்டு நம்பரை மட்டும் நம்மளுக்கு வந்து வாரத்தில் எப்படின்னா ஒரு 4 நாளாவது உங்களுக்கு பாஸ் நம்பர் எடுத்து வந்துடுவேன். ஓரளவுக்கு நம்மளுக்கு செட் ஆச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம சொல்லிடுவோம் 100%ன்ட்டு. ஆனால் நம்ம எழுதுறது வந்து உங்கள் கணக்கில் வந்தால் மட்டும் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். அதுதான் நம்ம மெயினாக சொல்கிறக்கூடிய வார்த்தை. நண்பர்கள் வந்து நிறையா பேர் வந்து கேட்காம மட்டும் ப்ளே பண்ணிடாதீங்க. உங்கள் கணக்கில் வந்தால் மட்டும் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம வந்து 100% சொன்னோன்னா கண்டிப்பாக அன்றைக்கி நீங்கள் ப்ளே பண்ணிருங்க, இல்லைன்னா நீங்கள் ப்ளே பண்ணாதீங்க. நம்மளுக்கு பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து நம்மளுக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நம்ம என்ன எடுத்துருக்கோம் கேட்டிங்கன்னா, ஏ போர்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம எடுத்துக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா 9 1. இந்த பி போர்டு பார்த்தீங்கன்னா 5 5 9. சி போர்டு பார்த்தீங்கன்னா 1 2. இதே ஆல் போர்டு நம்ம வந்து சொன்னோம், கண்டிப்பாக 100% நம்மளுக்கு வந்து நாளைக்கு வந்திருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 100% நம்ம டார்கெட்டில் வந்து 1 தான் எடுத்திருக்கோம். ஆனால் உங்கள் கணக்கில் அது வரதா மட்டும் பார்த்துக்கோங்க. என் கணக்கில் பொறுத்த வரைக்கும் நாளைக்கு நம்ம 1 எடுத்திருக்கோம், 100% நம்ம எடுத்திருக்கோம். ஆனால் இது உங்கள் கணக்கில் வந்தால் மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்க. இப்போ அதே தான் நம்ம சொல்கிறோம். நம்ம வந்து சொல்கிறதான் கரெக்டாக நம்ம கணக்கில் வர்றதை மட்டும் தான் எப்பயுமே சொல்லுவோம். ஏன்னா ஒரு நம்பர் தான் நம்ம கொடுப்போம், வெற்றியோ தோல்வியோ. ஏன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி இருக்கணும். அதுக்காண்டி தான் நம்ம வந்து ஒரே ஒரு நம்பரை மட்டும் நம்ம எடுத்து சொல்கிறோம். போட்டாலும் நம்மளுக்கு 10 செட்டு போட்டாலும் ஒரு 360 ரூபா நம்ம ப்ளே பண்ணாலும் கண்டிப்பாக நம்மளுக்கு 1000 ரூபா இருக்கும். 1000 ரூபாவில் வந்து 640 ரூபா நம்மளுக்கு மிச்சம் இருக்கணும். அது வந்து வாரத்தில் ஒரு 4 நாள் நம்மளுக்கு வந்து அந்த 640 ரூபா 640 ரூபா இருந்துச்சுன்னா நம்மளுக்கு கைக்கு செலவுக்காகும். அதுக்கானது இல்லை ஒரு 5 செட்டு எடுத்தோன்னா ஸ்டார்டிங் பண்ணி போடணும். போட்டு நம்மளுக்கு ஒரு நாள் ஜெயிச்சோமா ஒரு நாள் தோத்தோமா சரி பரவாயில்ல லாபம்டா. டபுள்ஸ் வர்ற அன்றைக்கி நம்மளுக்கு லக்கு மாதிரி 2000 ரூபா கிடைக்கும். ஆனால் சிங்கிள்ஸில் வர்ற அன்றைக்கி மட்டும் நம்மளுக்கு எப்படி இருந்தாலும், ஆனால் வாரத்தில் 4 நாள் கண்டிப்பாக நம்ம பாஸ் ஆகிற மாதிரி தான் நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ வந்து நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏபிசி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏபிசி 951, 952, 992, 991. இதில் 1 களத்தில் பார்த்தீங்கன்னா 151, 152, 192, 191. அதாவது நம்ம கொடுத்தது பார்த்தீங்கன்னா வெறும் 4 நம்பர் தான். நீங்கள் ஏ போர்டு வந்து 1 எடுத்தாலும் சரி, இல்லை 9 எடுத்தாலும் சரி, எண்ணி பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. 4 நம்பர் போட்டால் ஒரு 120 ரூபா வரும். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த 4 நம்பரில் ஒரு வேளை வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருந்துச்சுன்னா அந்த 4 ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வேளை இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏ போர்டு தான் உங்களுக்கு மாறும் தவிர மற்ற போர்டு எதுவுமே மாறாது. அதே மாதிரி ஆல் போர்டு விளாட்ற நண்பர்கள் கன்ஃபார்ம் பண்ணி போடுங்க. ஏன்னா வந்து நம்ம பொறுத்த வரைக்கும் எடுத்துட்டோம், நம்ம ஒரு கெஸ்ஸிங் மட்டும்தான். சப்போஸ் மிஸ் ஆகி வரலன்னா அதனால் நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது. உங்கள் கணக்கில் வந்தால் மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்க. இது ஒரு கெஸ்ஸிங்காக எடுத்துக்கோங்க, கன்ஃபார்ம் நம்பராக எடுத்துக்காதீங்க. நாளைக்கு ஒரு வெற்றியோட மீட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.